வணக்கம். ஒபிஎஸ் வந்து பாஜக கூட்டணியில் அங்கம் வகிக்கிறார். நேற்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் தனிச்சு போட்டி போட போகிறாரு, 40 தொகுதிக்கு மேலே நிறுத்த போகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பரபரப்பாக இருந்தது. ஆனால் அது செஞ்சுருந்தால் கொஞ்சம் நல்ல விஷயந்தான். ஆனால் அவர் பாஜகவை எதுக்குறதுக்கு கொஞ்சம் அச்சப்படுறாரோ பின்வாங்குறாரு அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. ஒரு தொகுதி தான் கொடுப்போம், நீங்கள் வந்து தனியாக ஒரு சுயேட்சை சின்னத்தில் நிற்கிறீங்கன்னா ஒரு தொகுதி தருவோம், தாமரை சின்னத்தில் நிற்கிறீங்கன்னா 3 தொகுதி தரோம் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை பேசின மாதிரி ஒரு பேச்செல்லாம் இருந்தது. அப்படி நின்றாருன்னா அப்படின்னா தாமரை சின்னத்தில் நின்றார் அப்படின்னா கண்டிப்பாக அவருக்கு வந்து எதிர்காலமே இல்லாமல் போயிடும். அவர் பாஜக போய் ஐக்கியமாகிறது தான் வேறு வழியே கிடையாது. இப்போ கூட அவர் சுயேட்சையாக ராமநாதபுரத்தில் போட்டி போடுறது கூட அவர் எம்எல்ஏவாக இருக்கிறார். தமிழ்நாடு அரசியலை விட்டு அவர் எம்பி ஆகிட்டார், அங்கே தேர்ந்தெடுக்கப்பட்டார் அப்படின்னாலும் அவர் எந்த போஸ்டிங்கை கையில் வச்சுக்குவார்? எம்பிஆர் போஸ்ட்டை கையில் வச்சுக்குவாரா, இல்லை எம்எல்ஏவாக தொடர்வாரா? எம்எல்ஏவை ரிசைன் பண்ணிவிட்டு எம்பி ஆகி மத்திய மந்திரி பதவி உங்களுக்கு தராங்கன்னு சொல்லிட்டு பிரதமர் ஏதாவது ஒன்று சொல்லி மத்திய மந்திரி ஆகிடுவாரா? அவர் என்னன்னே ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. அப்போ தமிழக அரசியல் என்ன ஆகுறது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையெல்லாம் மாறி போச்சு. ஆனால் இவர் என்ன சொல்கிறாரு, ஒபிஎஸ் வந்து நானே களத்தில் இறங்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. எதுக்காக அவர் களத்தில் இறங்கணும்? வேறு யாருக்காவது வாய்ப்பை கொடுக்கலாம்ல. அப்படி வாய்ப்பை கொடுக்குறவங்கள இவங்க விலைக்கு வாங்கிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? இல்லை என்ன ஓட்டை வந்து கொஞ்சம் மாற்றி போட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? ஓபிஎஸ்க்குன்னு ஒரு பரிதாப ஓட்டு விழுவும்ல, அந்த ஓட்டை ஏன் நம்ம மாற்றணும், ஓபிஎஸ்ஸே நிற்கட்டும் அப்படின்னு சொல்லி கூட இருந்தவங்கெல்லாம் குழி பறித்து இப்போ அவரை ஓபிஎஸ்ஸே களத்தில் இறக்கி விட்றாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ராமநாதபுரத்தில் ஒபிஎஸ் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெயிக்கலாம், வெற்றி பெறலாம், அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தரப்பில் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் திரும்ப திரும்ப ஒபிஎஸ் ஒரு விஷயத்தை தான் சொல்கிறாரு, எங்களுடைய இலக்கு வந்து அதிமுக மீட்கிறது. இதுதான் டிடிவி தினகரனோட இலக்குமே அதுதான். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு ஒரு கட்சி ஆரம்பித்து அவர் செயல்பட்டுக்கிட்டே இருந்தாலும் அவருடைய இலக்கு அதிமுகவை மீட்பது தான். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இப்போ இவர் சொல்கிறது ஒரு வித்தியாசமாக ரெட்டை இலை சின்னத்தை நாங்கள் வந்து பெறணும், அதுக்கான சட்ட போராட்டம் நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம், பெங்களூர் புகழேந்தி மூலமாக நேற்று கூட ஒரு மனு போட்டிருக்காங்க. இதுக்கு பின்னணியில் பாஜக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் 40 தொகுதியிலையும் வேட்பாளர் நிறுத்தியிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அவர் ரெட்டை இலை சின்னத்தை கோர்றதுக்கு அவருக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி ரெட்டை இலை சின்னத்தை அவர் கேட்டார் அப்படின்னா தேர்தல் ஆணையம் 40 தொகுதிக்கும் வேட்பாளர் நிறுத்தியிருக்கா, அவருக்கு கொடுப்பாங்களா? இவர் வந்து பாஜக கூட்டணியிலேருந்து சுயேட்சையாக நிற்கிறதுக்கு இவருக்கு கொடுப்பாங்களா? ரெண்டு விஷயங்களை பார்க்க வேண்டியதாக இருக்குது. இப்படி பார்த்தோம்னா கண்டிப்பாக வந்து தேர்தல் ஆணையம் ரெட்டை இலை சின்னத்தை முடக்கிறோம் அப்படின்னு சொல்லி பாஜக சொல்லியிருக்கலாம். சொன்னால் அந்த இது அடிப்படையில் வந்து ரெட்டை இலை சின்னம் முடக்கப்பட்டுச்சு அப்படின்னா அதிமுக வேட்பாளர் நிற்கிறவங்க நிறைய பேர் வந்து தோல்வி அப்படிங்கிறது உறுதியாக தெரிஞ்சு போச்சு. டெபாசிட் வாங்குறது கூட கஷ்டமாக போயிடும். ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு சப்போர்ட்டாக தான் இருக்கிறாங்க, மறைமுக சப்போர்ட் பண்ணுறாங்க. கண்டிப்பாக வந்து ஓபிஎஸ்ஐ இந்த தடவையும் ஏமாற்ற போகிறாங்க. அவங்க வந்து ரெட்டை இலை சின்னத்தை வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு தான் கொடுப்பாங்க. தேர்தல் ஆணையத்தில் என்ன தான் மனு போட்டாலும் இதை வந்து இப்போதைக்கு விசாரிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தள்ளுபடி பண்ணாலும் பண்ணிடுவாங்க.
இல்லை ஒருவேளை வந்து ஃப்ரீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருந்துச்சுன்னா ஓபிஎஸ்க்கு இது ஒரு சக்ஸஸாக பார்க்கப்படும். ஒபிஎஸ் அப்படியே ஃப்ரீஸ் பண்ணாலும் ஒபிஎஸ் ரெட்டையில சின்னத்தில் போட்டி போட முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. அவர் ஒரு 3 சின்னத்தை தேர்வு பண்ணி வச்சுருக்கிறேன், அந்த சின்னத்தில் தான் நான் நிற்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறேன். அப்போ எப்படி வந்து ரெட்டையில சின்னத்தை இவர் மீட்க போகிறாரு, அதிமுகவை எப்படி மீட்க போகிறாரு அப்படிங்கிறதே தெரியல. ஏற்கனவே சொல்லியிருந்தார் அண்ணாமலை சொல்லி, ஏற்கனவே சொல்லியிருந்த ஒரு தொகுதியில் வந்து அண்ணன் போட்டி போடுவார் ஒபிஎஸ் அண்ணன், அவருடைய முன்னாள் முதலமைச்சர், அவர் வந்து அவரே வந்து செய்தியாளர் சந்திப்பார் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தார். நம்பி போகிறாரு, நம்பி நம்பி போயிட்டே இருக்கிறாரு. அதுதான் மிகப்பெரிய ஒரு வருத்தமாக இருக்குது. இவருடைய தொண்டர்கள் எல்லாமே அதை நினச்சி தான் ரொம்ப வருத்தப்படுறாங்க. இந்த மாதிரி ஒரு செயல்பாடு தேவையா? நம்ம ஏன் 40 தொகுதியிலையும் வேட்பாளரை நிறுத்தக்கூடாது? 40 தொகுதியிலும் வேட்பாளர் நிறுத்தினா 40 தொகுதிக்கும் 40 சின்னத்தை கொடுப்பாங்க, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை உருவாயிடும்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. கட்சியை ஆரம்பிக்கலை, அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுன்னு தான் வச்சுருக்கிறாரு. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது, பாஜகவை எதிர்க்க வேணாம், பாஜக வந்து கண்டிப்பாக நமக்கு இது பண்ணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே சமயத்தில் வந்து இவருடைய போக்கு, ஓபிஎஸோட போக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு கூப்பா கிருஷ்ணன், மருது அழகுராஜ், புகழேந்தி இவங்கெல்லாம் வந்து இவர் கூட்டுற கூட்டத்துக்கெல்லாம் வரலை அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியும் செய்தியாளர் கேட்டாங்க. இல்லைங்க, புகழேந்தி டெல்லியில் இருக்கார், வருவார், அண்ணன்ட்ட ஃபோனில் பேசினார், மருது அழகுராஜன் சிவகங்கையில் இருக்கிறார், வருவார் அப்படின்னு சொன்னாங்க. கூப்பா கிருஷ்ணன் வரலையே, அதுக்கு பதிலே சொல்லலை. அவங்க தெரியும், அவங்களுக்கே தெரியும் நிறைய எதிர்ப்புகள் இப்போ வந்து ஒபிஎஸ் அணிக்குள்ளே இருக்குது. ஒபிஎஸ் வந்து இந்த முடிவு எதுக்காக எடுத்திருக்கிறார் அப்படிங்கிறது தெரியல. அவர் பின்னாடி வந்து ஒரு கும்பல் இருக்கிறாங்க, அவங்க ஆதரிக்கிறாங்க. அவர் என்ன முடிவு எடுத்தாலும் அவருக்கு பின்னாடி வந்து கண்மூடித்தனமாக போகிறாங்க. ஆனால் இது ராமநாதபுரத்தில் நான் என்னையே நிரூபிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறேன், அதனால் கண்டிப்பாக நிரூபிப்பேன் அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ்ஸும் சொல்லிட்டு இருக்காரு. அந்த நம்பிக்கை எந்த அளவுக்கு கொண்டு போவார் அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நன்றி, வணக்கம்.